ரெட் சீல வந்து ஒரு ட்ரோன் கப்பல் வந்து வெடிச்சு சிதறி இருக்கு. அமெரிக்காவோட எச்சரிக்கையும் மீறி சவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். இஸ்ரேல் ஹமாஸ் வந்து ஏமன் நாட்டில் சவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. கசா நகரில் வந்து இஸ்ரேல் வந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு வந்து எதிராக வந்து செங்கடல் பகுதியில் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பலையும் இஸ்ரேல் ஆதரவு நாடு கப்பலையும் வந்து சரக்கு கப்பல்களையும் சவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து தாக்குதல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் வந்து அமெரிக்க இராணுவ கப்பல்கள், போர்க்கப்பல்கள் வந்து ரெட் சீல வந்து தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ரெட் சீல சவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அந்த ஏவுகணை தாக்குதலை வந்து அமெரிக்க இராணுவம் கடல்லையே வந்து தகர்த்து அழிச்சிட்டு இருக்காங்க இப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இது வந்து எவ்வளோ தூரம் உண்மைன்னு நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. ரெட் சீல இருக்கிற கப்பல்கள் மேலே வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கீங்க நீங்கள். அதனால் வந்து சவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து தாக்குதலை நிறுத்தலைன்னா நீங்கள் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்து செங்கடல் மீதான தாக்குதலை வந்து நிறுத்தணும் கிளர்ச்சியாளர்களை எச்சரிச்சிருக்காங்க அமெரிக்கா. அமெரிக்காவோட தலைமையில் ஒரு 12 நாடுகளும் சேர்ந்து எச்சரிச்சிருக்காங்க. ஆனால் அமெரிக்காவோட எச்சரிக்கையும் இந்த 12 நாடுகளோட எச்சரிக்கையும் மீறி சவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து ரெட் சீல வந்து தாக்குதல் நடத்திட்டே இருக்காங்க. ட்ரோன் படகை வந்து வெடித்து சிதறி இருக்கு செங்கடலில். அமெரிக்காவோட தலைமை அதிகாரி வந்து செங்கடலில் கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து ஒரு ட்ரோன் படகை வந்து அனுப்பி வெடிக்க செஞ்சுருக்காங்க. கிளர்ச்சியாளர்கள் வந்து வெடிக்க செஞ்சுருக்காங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வணிக கப்பல்கள் அமெரிக்காவோட கடற்படை கப்பல்களும் போகிற கடற்பகுதியில் இருந்து 2 மீ தொலைவில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த ட்ரோன் படகை வந்து வெடித்ததை வந்து எல்லாரும் பார்த்துருக்காங்க. அவங்க வந்து குறி வச்ச இலக்கு வந்து என்னன்னு தெரியல. இந்த தாக்குதல் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வரைக்கும் வந்து 25 தாக்குதல் வந்து சவுதி கிளர்ச்சியாளர்கள் பண்ணியிருக்காங்க. சவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து இப்போ வந்து இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இருக்கிற போரை நிறுத்துங்கன்னு தான் கேட்டிருக்காங்க.